ஏன்னா பிரஸ்தியை எழுதியவர்கள் ஆரிய பிராமணர்கள். அவங்களுக்கு சங்க இலக்கியத்துல பரிச்சயம் கிடையாது. அவங்க சங்க இலக்கியத்தை படிச்சிருக்க மாட்டாங்க. சோழர்களோட பரம்பரை என்ன அப்படிங்கிறதும் அவங்களுக்கு சரியா தெரிஞ்சிருக்காது. நாங்க அரசரை போற்றி புகழறோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாத கற்பனை கதாபாத்திரங்களை எல்லாம் அந்த பட்டியல சேர்த்து வச்சிருப்பாங்க. இவங்க சொல்றாங்கல்ல, அந்த பொத்தப்பி தெலுங்கு சோழர், பொத்தப்பி தெலுங்கு சோழரா இருக்கட்டும், இல்லைன்னா ரேநாட்டு சோழரா இருக்கட்டும், இவங்கள யாரா இருந்தாலும் அவங்க தங்களை எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு போய் பார்த்தா, நாங்க காவிரிக்கு கல்லணை கட்டிய கரிகாலனின் வழி வந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கரிகாலன் யாரு? சங்ககால சோழ அரசன், பச்சை தமிழன். அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? விஜயாலய சோழன், முதலாம் ஆதித்தன், பராந்தகன், பராந்தகனுக்கு அப்புறம் ராஜாதித்தன் வந்திருக்கணும், அவர் இறந்துட்டாரு. அதனால அவருடைய நாலாவது பையனான கண்டராதித்தன், அதுக்கப்புறம் அவருடைய தம்பியான அரிஞ்சயன், அதன் பிறகு அவருடைய பையனான சுந்தர சோழன், அதன் பிறகு ஆதித்த கரிகாலன், இரண்டாம் ஆதித்த கரிகாலன் வந்திருக்கணும், அவரை கொலை பண்ணிட்டாங்க.
இறந்துட்டாரு. அதுக்கு உத்தம சோழன்
அதன் பிறகு கண்டராதித்தனோட மகன் உத்தம சோழன், அதன் பிறகு ராஜராஜ சோழன், ராஜேந்திரன், ராஜாதிராஜன், இப்படி வந்து இந்த பரம்பரை வந்து நீண்டுகிட்டே இருக்கும். இப்ப ஏற்கனவே ஒரு தலைவரும் இருக்காரு, துணைத் தலைவரும் இருக்காரு, 4 துணைவேந்தர்கள் இருக்காங்க. இப்ப என்ன புதுசா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ நியமிக்கிறீங்க? எதுக்காக நியமிக்கிறீங்க? நீங்க வந்து படிக்காதவங்க கிடையாது, நாகரிகம் இல்லாதவங்க கிடையாது. உலகத்திலேயே முதன் முதல்ல இரும்பை பயன்படுத்தினது தமிழர்கள் தான். சோழர்கள் ஒன்றும் தீண்டாமையை கடைபிடிக்கல அப்படிங்கிற புதிய ஆய்வுகள் வரும்போது இத்தனை நாளா இவங்க கட்டி வச்சுக்கிட்டு இருந்த இந்த போலி கருத்துக்கள் எல்லாமே உடைய தொடங்குது. அந்த ஊர்ல அவங்க வணங்கிட்டு இருக்கிற தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தையும் கூடவே கூட்டிகிட்டு போகணும் இல்லையா? அந்த தெய்வத்தோட கோவில இருந்து பிடி மண்ணை எடுத்துக்கிட்டு போய் இவங்க குடியேற ஊர்ல ஒரு கோவில் கட்டுவாங்க. இது இடப்பெயர்வோட ஒரு மரபு தொடர்ச்சி.
ஒரு மரபு வழி. Yellow bench tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் குறித்தும் தமிழக தொல்லியல் வரலாறு குறித்தும் நம்முடைய பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் தமிழ் தேசியவாதி திரு ஐ வலைவலி மகிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சோழர் வரலாறு எப்போவுமே ரொம்ப சர்ச்சைகள் மிகுந்த வரலாறு, விவாதங்கள் மிகுந்த வரலாறு, தமிழக வரலாறு நிறைய பேசப்படுவது. ஒரு காலகட்டங்களில் இந்த சோழர்களுக்கு பிறகு தெலுங்கு சோழர்கள், சாளுக்கிய சோழர்கள் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அண்மை காலத்தில் ஒட்டுமொத்த சோழர்களுமே தெலுங்கர்கள் அப்படின்ற ஒரு பேசுபொருள் நிறையவே பேசப்படுது. குறிப்பாக சிலர் இப்போ திமுகவுடைய முன்னோடி திரு காமாட்சி நாயுடு அவர்கள் வந்து ஒரு இடங்களில் சொல்லியிருந்தார். அதே மாதிரி மருத்துவர் உஷாராணி அவர்கள் அவங்க வந்து இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் அல்லது ஒரு பெரிய பிரச்சாரமாகவுமே அதை கிளப்பியிருக்கிறாங்க.
முதல்ல ஒட்டுமொத்த சோழர்களுமே தெலுங்கர்கள் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு கதையாடலை, அந்த ஒரு கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இந்த துறை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு எந்த அளவுக்கு தகுதி இருக்குன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து வரலாற்று பேராசிரியரோ அந்த துறையில் படித்தவனும் கிடையாது. வரலாற்றை வாசித்தவன் அப்படிங்கிற அடிப்படையிலேயே இதை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ நீங்கள் குறிப்பிட்ட 2 பேரில் எதன் அடிப்படையில் சோழர்கள் தெலுங்கர்கள், ராஜராஜன் வந்து தெலுங்கன், ராஜேந்திர சோழன் தெலுங்கன் அப்படிங்கிறத இவங்க சொல்கிறாங்க?
இப்போ இதில் வந்து திமுகவுடைய முன்னோடி திரு காமாட்சி நாயுடு அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தையே காட்டினார்.
ஆ.
அதில் வந்து அவர் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு முன்னுரை கொடுத்துருந்தாங்க, அணிந்துரை கொடுத்துருக்காங்க.
அணிந்துரை கொடுத்திருக்கிறாரு.
அதில் வந்துட்டு ராஜேந்திர சோழன் உட்பட எல்லாருமே வந்துட்டு தெலுங்கு ஆந்திராவிலிருந்து வந்தவங்க, அவங்க எல்லாமே தெலுங்கு குடியினர் அப்படின்ற மாதிரியான ஒரு வரலாற்றை அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
எடுத்துக்காட்டுக்கு விஜயாலய சோழனுடைய தந்தை அவர் வந்து ஒரு ஆந்திர பகுதியை சேர்ந்தவர், ரேநாட்டு சோழர்கள் தெலுங்கு சோழர்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இதே மாதிரி மருத்துவர் உஷாராணி அவர்களும் இதே மாதிரி சில மேற்கோள்களை காட்டி சில செப்பேடுகள் வந்து தெலுங்குல இருக்குது, அதை வந்து சோழர்களே வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை முன்வைக்கிறாங்க.
ம். ம். ரைட். இப்போ இவங்கெல்லாம் சான்று சான்றுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது ஒன்றும் பெரிய சான்று எல்லாம் கிடையாது. செப்பேடுகளை தான் இவங்க சான்றுகள்னு சொல்கிறாங்க. இப்போ செப்பேடுகள் எந்த அளவிற்கு ஆத்தென்டிகேட்டடான சான்றுகள் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் விவாத பொருளாக மாறி இருக்கு.
செப்பேடுகள் நீண்ட காலமாக ஒரு வரலாற்று ஆதாரமாக பார்க்கப்பட்டது தானே.
அங்கே தான் பிரச்சனையே தொடங்குது. ஏன்னா செப்பேடுகளை பொறுத்த வரைக்கும் அதில் பல பகுதிகள் இருக்குது. அதில் வந்து ஒரு பகுதி வந்து முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தில் இருக்கும், இன்னொரு பகுதி வந்து தமிழில் இருக்கும். இந்த சமஸ்கிருதத்தில் இருக்கிற பகுதி வந்து அரசரின் அனுமதி பெற்று எழுதப்பட்ட ஒன்று கிடையாது. அந்த சமஸ்கிருத பகுதி கூட பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இருக்கும். முதல்ல மங்களம் இருக்கும், அதன் பிறகு காப்பு செய்யுள் இருக்கும், ஓம்படை கிளவின்னு சொல்லுவாங்க. அந்த ஓம்படை கிளவி எதுக்குன்னா, இப்போ ஏதோ ஒரு தானத்திற்காக இந்த செப்பேடை வந்து சாட்சியாக கொடுத்துருப்பாங்க.
சரி,
இந்த தானம் வந்து பாதுகாக்கப்படணும், அடுத்தடுத்து வர அரசர்களும் இந்த தானத்தை பாதுகாக்கணும். யாராவது இதை கெடுத்தாங்கன்னா அவங்க வந்து கங்கை ஆற்றில் காராம்பசுவை பலி கொடுத்த பாவத்தை செய்தவர்கள் ஆவார்கள் அப்படின்லாம் வந்து, ஆமாம், இப்படி ஒரு காப்பு செய்யுள் இருக்கும்.
ஆமாம், ரொம்ப எல்லாராலையுமே அறியப்பட்ட ஒரு வாசகம் அது.
ஸோ மங்களம், காப்பு செய்யுள், அதாவது ஓம்படை கிளவி, அதன் பிறகு பிரஸ்தி அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்,
இந்த பிரஸ்தினா என்னன்னா, அரசரை பற்றி இந்த செப்பேடுகளை எழுதுறாங்க தெரியுமா, அவங்க எழுதுனது. இதுக்கும் அரசருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது அரசரின் அனுமதி பெற்று எழுதப்பட்ட ஒன்றும் கிடையாது. அதன் பிறகு இதனுடைய தமிழ் பகுதி இருக்குல்ல, இது வந்து தான் அரசரோட அனுமதியின் பேரில் நடைபெற்ற கொடுக்கப்பட்ட உத்தரவு. இதுக்கு பேர் வந்து கோணோலை அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி,
பேர்லயே பாருங்க, கோன் ஓலைன்னு தான் இருக்கு.
அரசரின் ஓலை.
அரசரோட உத்தரவுகள் எல்லாமே ஓலை வழியாக தான் வரும். இப்போ யாராவது ஒருத்தர் வந்து, நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், அந்த வேண்டுதலுக்காக இத்தனை பிராமணர்களுக்கு இவ்வளவு நிலங்களை வரி நீக்கி தானமாக கொடுக்க போகிறேன், பிரம்மதேயமாக கொடுக்க போகிறேன்.
சரி.
அதுக்கு அரசரோட அனுமதி வேணும். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் நிலங்கள் எல்லாமே அரசருக்கு தான் சொந்தமாக இருந்துச்சு. அப்போ வரி நீக்கிறதுக்கு அரசருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது.
ம்.
இதுக்காக அந்த அதிகாரி அரசருக்கு தூதுவர் மூலமாகவோ இல்லைன்னா அதிகாரி மூலமாகவோ ஓலையில் குறிப்பு அனுப்புவார்.
சரி.
அரசர் எப்போ வேணும்னாலும் அதுக்கு அனுமதி வழங்குவார். அதுக்காக அவர் கூட எப்பவுமே வந்து ஒரு ரகசியாதிகிருதி இருப்பார். ரகசியாதிகிருதி அப்படின்னா அரசரோட தனிப்பட்ட ஒரு பிஏ மாதிரி வச்சுக்கோங்க. எந்த நேரத்தில் எங்கிருந்து வேணும்னாலும் அவர் வந்து உத்தரவு கொடுப்பார். குளிச்சுக்கிட்டு இருப்பார், தூங்கிட்டு இருப்பார், தூங்கி எந்திரிச்சு உத்தரவு கொடுப்பாரு. எப்பவுமே அந்த ரகசியாதிகிருதி அரசரோடையே இருக்கணும்.
இப்போ இருக்கக்கூடிய அந்த பிரின்சிபல் செக்ரட்டரி, சிஎம் செக்ரட்டரி அந்த மாதிரி.
அரசர் அதே தான், அரசர் ஒரு உத்தரவு கொடுத்தாருன்னா அதை ஓலையில எழுதி உரிய நபர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அனுப்புவாங்க.
ம்.
இப்போ வரி நீக்க சொல்லி இவங்க கேட்குறாங்க இல்லையா, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் வந்து சொல்லிடுவார்.
ம். ம்.
அப்புறம் அவருக்கு தோணும், சரி ஓகே இந்த ஊர் தானே கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவார். அதை குறிப்பெழுதி உரிய அதிகாரிகளுக்கு அனுப்புவாங்க.
ம்.
அதன் பிறகு அது ஊர் சபைக்கு அனுப்பப்படும்.
ம்.
அதன் பிறகு அது எந்த நிலம், விளைச்சல் நிலமா பொட்டல் காடா அப்படிங்கிறத எல்லாம் சரி பார்த்து, ஏற்கனவே அது யாருக்குன்னா சொந்தமாக இருந்தால் அதுக்கு ஈடாக அது அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு அதன் பிறகு அந்த இடத்த அளந்து சரி பார்த்து இந்த இடத்த கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு மறுபடியும் அரசருக்கு அனுப்புவாங்க அதிகாரிகள்.
ம்.
அதிகாரிகள் அதை சரி பார்த்து அரசர்கிட்டையும் தெரிவிப்பாங்க. ஆ சரி ஓகே அப்படின்னு அனுமதி கொடுத்த உடனே இறுதியாக எல்லாம் நிறைவாகும் இல்லையா, அதுதான் அந்த கோணோலை பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆரம்பத்திலிருந்து சொன்னோம் இல்லையா, அரசர் உத்தரவு கொடுத்தது, அதிகாரிகளுக்கு வந்தது, ஊர் சபைக்கு வந்தது, நிலத்தை அளந்தது, எல்லைக்கல்லை நட்டது, மறுபடியும் அதை அதிகாரிகளுக்கு அனுப்புனது, அவங்க அதை உறுதிப்படுத்தினது, அதன் பிறகு நிலம் வழங்கப்பட்டது. இது எல்லாமே தமிழில் இருக்கிறது. இது மட்டும்தான் அரசருக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தெரிந்த பகுதி. இதுக்கு முன்னாடி இருக்கிற சமஸ்கிருத பகுதி அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அரசு அதிகாரிகளுக்கும் அரசருக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அப்போ இந்த கோணோலை
செப்பேட்டை எழுதி கொண்ட பிராமணர்கள் தங்களோட விருப்பத்தின் அடிப்படையில அரசரை புகழ்ந்து பேசுறோம் அப்படிங்கிறதுக்காக எழுதப்பட்ட வாசகங்கள் தான் இந்த பிரஸ்தியில இருக்கிற வாசகங்கள். அது ஒன்றும் பெரிய வாசகம் இல்லை,
இல்ல அதான் இப்போ இந்த கோணோலை அப்படிங்கிறது தான் அரசனுடைய அதிகாரப்பூர்வ ஆவணம்.
அதிகாரப்பூர்வ ஆவணம். இதை பத்தி தான் வந்து அண்ணன் மன்னர் மன்னன் கடந்த ஆண்டு எழுதிய ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கு வதந்தி வரலாறு அப்படிங்கிற புத்தகத்துல விரிவா சொல்லியிருப்பார்.
ம். ம்.
அதனுடைய 4வது அத்தியாயத்துல செப்பேட்டை எப்படி புரிஞ்சுக்கணும், செப்பேட்டில் எந்த பகுதி நம்ப தகுந்த பகுதி, எது நம்பக்கூடாத பகுதி அப்படிங்கிறதையெல்லாம் விரிவா, அதாவது இதுவரைக்கும் வெளியிடப்பட்ட அத்தனை செப்பேடுகளையும் ஆராய்ச்சி பண்ணி அதை பட்டியல் போட்டு ஒவ்வொரு செப்பேட்லையும் எந்தெந்த பகுதிகள் சமஸ்கிருத பகுதிகள் அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக சொல்லியிருப்பார்.
ம். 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 ம்.
பாண்டியர் செப்பேடு, சோழர் செப்பேடு அப்படின்னு எல்லா செப்பேடுமே இந்த புத்தகத்தில் ஆராயப்பட்டு இருக்கும்.
சரி.
இதன்படி இந்த பிரஸ்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த பிரஸ்தினா என்ன தெரியுமா?
ஆமா.
அரசர்களோட வம்சாவளி.
ஒவ்வொரு செப்பேட்லையும் இந்த வம்சாவளி ஒவ்வொரு முறையில சொல்லப்பட்டு இருக்கும். சில செப்பேடுகள்ல புராண கதாபாத்திரங்கள் எல்லாம் வந்து சோழ அரசர்களோட முன்னோடிகள் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது இவங்கெல்லாம் கூட சோழ அரசர்களோட முன்னோடிகள் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கும்.
இப்போ இந்த வைவஸ்வத மனுவில் தொடங்கி ராஜராஜ சோழன் வரைக்கும்.
மனு அது நான் பட்டியல் கூட நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன்.
ஓகே.
ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா சங்ககால சோழ அரசர்களை பத்தி பெருசா எந்த குறிப்பும் இருக்காது.
ம்.
சங்க காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 சோழ அரசர்களோட பேர் வந்து சங்க இலக்கியங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
சரி.
ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் அவர் எழுதிய ராஜேந்திர சோழன் அப்படிங்கிற புத்தகத்துல அதை பட்டியல் போட்டே சொல்லியிருக்கார். ரொம்ப உள்ளெல்லாம் போக தேவையில்ல, முதல் அத்தியாயத்திலேயே கொடுத்திருப்பார்.
ம். ம்.
21 சங்க கால அரசர்களோட சோழ அரசர்களோட பட்டியல் இருக்கும்.
சிங்கனான் செருப்பாழி எறிந்த இளைஞர் சின்னு தத்தன்.
எல்லாமே எல்லாமே தூய தமிழ் பெயர்கள். சரியா?
ம்.
இது வந்து இந்த பிரஸ்தியில வந்திருக்காது. ஏன்னா பிரஸ்தியை எழுதியவர்கள் ஆரிய பிராமணர்கள்.
ம்.
அவங்களுக்கு சங்க இலக்கியத்துல பரிச்சயம் கிடையாது. அவங்க சங்க இலக்கியத்தை படிச்சிருக்க மாட்டாங்க. சோழர்களோட பரம்பரை என்ன அப்படிங்கிறதும் அவங்களுக்கு சரியா தெரிஞ்சிருக்காது. நாங்க அரசரை போற்றி புகழறோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாத கற்பனை கதாபாத்திரங்களை எல்லாம் அந்த பட்டியலில் சேர்த்து வச்சிருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு நான் 1-2 படிக்கிறேன், நீங்களே பாருங்க.
ம்.
உர்ஷித், சந்திரஜித், சிபி. இது எந்த செப்பேட்டில் இருக்கு அப்படின்னா உதயந்திரம் செப்பேட்டில் இருக்கு.
சரி.
அடுத்ததா வேளச்சேரி செப்பேடுன்னு ஒன்று இருக்கு. அதில் வந்து மறுபடியும் அந்த உசீநரன் சிபி.
ம். ம்.
அடுத்ததா அன்பில் செப்பேட்டில் மகாவீரன், உருசித், சந்திரசித், உசீநரன், சிபி. அடுத்ததா வரிசைகள் மாறுது.
மாறுது, வரிசைகள் மாறுது.
அடுத்தது மனு, இஷ்வாகு, மந்தாதா, முசுகுந்தன், வலபன், சிபி, ராஜகேசரி, பரகேசரி, மிருத்யுசித், வியாக்கிரகேது.
நிறைய பேர்கள் ஆட் ஆயிருக்கு.
இவங்கெல்லாம் வந்து சோழ அரசர்களாம்.
பெரும்பாலும் வரலாற்று ஆதாரம் இல்ல, புராண கதாபாத்திரம் வந்து
புராண கதைகளை அடிப்படையாக கொண்டு இந்த பிரஸ்தி எழுதப்பட்டு இருக்கும். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ ஏன் இவ்வளோ விளக்கம் கொடுத்தேன் அப்படிங்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு பதில் கிடைச்சிரும்.
ம்.
நீங்க முதல்ல குறிப்பிட்டீங்களே, யார் அது?
செப்பேடுகள், அந்த உஷாராணி அவர்கள். ஆ.
உஷாரணி. அவங்க பெருசா காட்டுற ஆதாரம் எது அப்படின்னா அன்பில் செப்பேடு.
ம். ம்.
அன்பில் செப்பேட்ல விஜயாலய சோழனுக்கு முன்னாடி அவரோட அப்பாவா காட்டப்பட்டது யாரு அப்படின்னா ஸ்ரீகண்டன். இந்த ஸ்ரீகண்டன் யாரு அப்படின்னு பார்த்தா அவர் வந்து பொத்தப்பி சோழரா இருக்காரு.
ஆந்திர பகுதியில் ஆண்ட ஒரு
ஆந்திர பகுதிகளில் இருக்காரு. இப்ப அவருக்கு அப்புறம் விஜயாலய சோழனோட பேர் வந்ததுனால அவங்களோட வம்சாவழியில வந்தவர் இவர் வந்து தெலுங்கரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த ஸ்ரீகண்டனே முதல்ல தெலுங்கனா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா இவங்க சொல்றாங்கல்ல அந்த பொத்தப்பி தெலுங்கு சோழர், பொத்தப்பி தெலுங்கு சோழரா இருக்கட்டும், இல்லைன்னா ரேநாட்டு சோழரா இருக்கட்டும், இவங்கள யாரா இருந்தாலும் அவங்க தங்களை எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு போய் பார்த்தா, நாங்க காவிரிக்கு கல்லணை கட்டிய கரிகாலனின் வழி வந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கரிகாலன் யாரு? சங்ககால சோழ அரசன், பச்சை தமிழன்.
தமிழ் மன்னன் தான். ஆமாம்.
அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? அவங்களே சொல்றாங்க நாங்க அவரோட வம்சாவளியில வந்தவங்க அப்படின்னு. அதான் உண்மையும் கூட. ஏன்னா சங்ககால இறுதியில பூம்புகார் வந்து அழிஞ்சு போச்சு, கடல் கோளால அழிஞ்சு போயிருச்சு. சோழ வம்சமே பல முனைகள்ல சிதறி போயிட்டாங்க. அதுல ஒரு குழு வந்து பழையாறையிலேயே இருந்தாங்க. அந்த பழையாறை வழி வந்தவர் தான் விஜயாலயன். அவர் தமிழ் அரசர் தான்.
சரி.
ஆனா மற்ற இடங்களுக்கு இடம்பெயர்ந்து போனாங்க தெரியுமா, அவங்களும் ஒன்றும் தெலுங்கர்கள் கிடையாது. குடிபெயர்ந்து போனாங்க, போய் தங்கிட்டாங்க. அங்கேயே ஒரு அரசாட்சியை உருவாக்கி அவங்க வந்து பரம்பரை பரம்பரையா அந்த பகுதிகளை ஆண்டாங்க. அதுல ஒரு சில கிளைகள் தான் இந்த ரேநாட்டு சோழர்களும் பொத்தப்பி சோழர்களும். அப்ப இந்த அடிப்படையில பார்த்தா கூட இவங்க சொல்ற ஸ்ரீகண்டன் வந்து தெலுங்கனே கிடையாது, அவன் கரிகாலனோட வழி வந்தவன். சரி ஓகே, அவங்களோட மொழி மாறிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம்னா அதையும் நம்மளால ஏத்துக்க முடியாது. ஏன்னா இவங்க சொல்றாங்கல்ல ஸ்ரீகண்டன், இந்த வரிசை கூட எல்லா செப்பேட்லயும் ஒரே மாதிரி இருக்காது. இப்ப நான் உங்ககிட்ட புராண அரசர்களை பத்தி படிச்சு காட்டினேன்ல, அதே மாதிரி வாழ்ந்த சோழ அரசர்கள், உண்மையாகவே வாழ்ந்த சோழ அரசர்களை பத்தின பட்டியல் இருக்கும். அது வந்து எல்லா செப்பேட்லயும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னா விஜயாலயனுக்கு பின்னாடி வர சோழர்களோட பட்டியல் மட்டும்தான் அப்படியே இருக்கும்.
சரி. ஏன்னா பிற்கால சோழர்களுக்கு நிறைய கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கு.
ஆமா, விஜயாலய சோழன், முதலாம் ஆதித்தன், பராந்தகன், பராந்தகனுக்கு அப்புறம் ராஜாதித்தன் வந்திருக்கணும், அவர் இறந்துட்டாரு.
ஆமாம்.
அதனால அவருடைய நாலாவது பையனான கண்டராதித்தன், அதுக்கப்புறம் அவருடைய தம்பியான அரிஞ்சயன், அதன் பிறகு அவருடைய பையனான சுந்தர சோழன், அதன் பிறகு ஆதித்த கரிகாலன், இரண்டாம் ஆதித்த கரிகாலன் வந்திருக்கணும், அவரை கொலை பண்ணிட்டாங்க.
இறந்துட்டாரு. அதுக்கு உத்தம சோழன்.
அதன் பிறகு கண்டராதித்தனோட மகன் உத்தம சோழன், அதன் பிறகு ராஜராஜ சோழன், ராஜேந்திரன், ராஜாதிராஜன், இப்படி வந்து இந்த பரம்பரை வந்து நீண்டுகிட்டே இருக்கும்.
சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா உதயேந்திரம் செப்பேடு, வேளச்சேரி செப்பேடு, அன்பில் செப்பேடு, பெரிய லேடன் செப்பேடு, திருவாலங்காட்டு செப்பேடு, கரந்தை செப்பேடு, எசலாம் செப்பேடு, இப்படி எல்லா செப்பேட்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த வரிசை மாறாது. ஆனால் விஜயாலயனுக்கு முன்னாடி யாரு அப்படின்னு வரும்போது அன்பில் செப்பேட்டில் ஸ்ரீகண்டன் இருக்கு, இன்னொரு செப்பேட்டில் ஒன்றியூரன் அப்படின்னு இருக்கு.
சரி.
இந்த ஒன்றியூர் எங்க இருக்கு? திருச்சியில இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா சென்னையில தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா அது எங்கேயுமே ஆந்திராவிலலாம் இல்லை.
எப்படி பார்த்தாலும் இன்றைய தமிழ் எல்லைக்குள்ள தான் இருக்குது.
ஆமா, தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கு. உறுதியா சொல்றது என்னன்னா திருச்சியில தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. திருச்சி பழையாறை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் இருக்கு.
அதாவது அன்றைய தஞ்சை வட்டாரத்துக்குள்ள தான் இருக்குது.
ஆமா, ஒன்றியூரன் அப்படின்னு சொல்லுது இன்னொரு செப்பேட்டில். இன்னொரு செப்பேட்டில் குமாராங்குசன் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு செப்பேட்டில் கோக்கிள்ளி அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் வந்து சங்ககால சோழர்கள்லயே பிற்காலத்துல ஆண்ட கடைசி சங்ககால சோழன்னா கோக்கிள்ளி தான்.
கிள்ளி அப்படிங்கிறது வந்து பழங்கால சோழர்களுடைய பெயர்.
அப்ப இந்த வரிசையே சரியில்லை. ஒரே ஒரு அன்பில் செப்பேட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு ஆதாரமா வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் ஆந்திராவில இருந்து வந்தவங்க தான் தெலுங்கர்கள்னு சொன்னா இது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும்?
ஓகே. இப்போ முரண்பாடான வரலாற்று தகவல்கள் இருக்கு.
அப்ப ஆமா, முரண்பாடான முழுக்க முழுக்க தவறான ஒரு சான்றை அடிப்படையா வச்சுக்கிட்டு தமிழர்கள் எங்களோட வரலாறை திருடிட்டாங்க, சோழர்கள் எல்லோரும் தெலுங்கர்கள், இனி அப்படி சொல்லக்கூடாது, சொன்னா நான் வழக்கு போடுவேன் அப்படிங்கிற வரைக்கும் இந்த அம்மா பேசுறாங்க.
இப்போ அவங்க ஒரு கல்வெட்டு பயிற்சி மையத்துக்கு கூட போய்
ஆமா, இப்ப அரசு வந்து பாத்தீங்கன்னா ஓராண்டு பட்டய படிப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
கல்வெட்டு பயிற்சிக்காக.
ஆமா, கல்வெட்டு பயிற்சிக்காக ஓராண்டு பட்டய படிப்பை அறிவிச்சிருக்கிறாங்க.
சரி.
மிகப்பெரிய வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாம் அங்க பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த பயிற்சி மையத்துக்கு போயிட்டு சண்டை போடுறாங்க இவங்க. நீங்க வந்து தமிழர்களோட வரலாற்றை ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லிட்டீங்க, எங்களோட வரலாற்றை எல்லாம் திருடி நீங்க வந்து உங்களோட வரலாறுன்னு எழுதிக்கிட்டீங்க. அதாவது கே.என். நீலகண்ட சாஸ்திரியாருக்கு தெரியாதது, மா ராஜமாணிக்கனாருக்கு தெரியாதது, தீவை சதாசிவ பண்டாரத்தாருக்கு தெரியாதது, பேராசிரியர் தெய்வநாயகத்துக்கு தெரியாதது, குடவாயில் பாலசுப்பிரமணியத்திற்கு தெரியாதது, அண்ணன் மன்னர் மன்னனுக்கு தெரியாதது இவங்க புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்சி இதை ஒரு ஆதாரம்னு வச்சுக்கிட்டு, இப்போ நான் சொன்னேன் தெரியுமா, இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் இவங்களையெல்லாம் தன்னுடைய காணொலியில அவ்வளோ கொச்சப்படுத்தி பேசுறாங்க.
இப்போ அதில் சோழர்கள் தெலுங்கு குடியினர் அப்படின்ற மாதிரியான ஒரு
எப்படி? நான் தான் இப்போ சொல்லிட்டேன்ல, நீங்க ஒரே ஒரு செப்பேட்டில் விஜயாலய சோழனோட தந்தையா ஸ்ரீகண்டனை காட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறீங்க. இன்னொரு செப்பேட்டில் ஒன்றியூரன்னு சொல்லியிருக்கு. அந்த ஒன்றியூரன் அப்படிங்கிறவன் திருச்சியை சேர்ந்தவனா தான் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இன்னொரு செப்பேட்டில் குமாராங்குசன் அப்படின்னு இருக்கு. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? இதுல இன்னொரு வேடிக்கையை சொல்லட்டுமா? இப்போ அந்த கால வழக்கப்படி ஒரு பேரரசர் இருக்கிறாருன்னு வைங்க, அவரோட பேர் என்னவோ அதே பேரை சிற்றரசர்களும் வச்சுக்குவாங்க. இப்போ உண்மையாகவே ஸ்ரீகண்டன்னு ஒரு சோழ அரசன் இருந்தான்னு வைங்க, அதே பேரை ஒரு சிற்றரசன் வச்சிருக்கலாம்ல. இப்படி கூட அதை பார்க்கலாம். ஒரே ஒரு செப்பேட்டை மட்டும் ஆதாரமாக எடுத்துக்கிட்டு அதுலையும் இந்த பிரஸ்தி அப்படிங்கிற கற்பனை கதைகள் எல்லாம் சேர்க்கப்பட்ட ஒரு பகுதியை வச்சுக்கிட்டு இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசுறத எப்படி ஏத்துக்க முடியும்? வெளிநாட்டு ஆய்வாளர்களே சொல்லிட்டாங்க. வெளிநாட்டு ஆய்வாளர்கள் எதையும் பதிவு பண்ணலை. சோழர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு எல்லாம் பதிவு பண்ணலை. அவங்க செப்பேட்டில் இருக்கிறத தான் அந்த புத்தகங்களை எபிகிராபிகா இண்டிகாவில் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை நாம தான் எடுத்து ஆராயணும். எடுத்து ஆராய்ஞ்சு இதுல எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத பிரித்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அதைத்தான் வரலாற்று ஆய்வாளர்கள் கடந்த ஒரு நூற்றாண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு பார்வைகள் மாறி இருக்கு, பல புதிய ஆய்வுகள் வந்துகிட்டு இருக்கு. இது என்ன புது குழப்பம்? யார் யாருடைய வரலாறை திருடுறது? என்ன பேச்சு இதெல்லாம்?
இல்லை. இப்போ இந்த சர்ச்சை வந்துட்டு இந்த இரும்பு காலம் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு மீண்டும் தொடங்கி இருக்குது.
ஆமா,
ஏன்னா தமிழர்கள் ரொம்ப தொன்மையானவங்க அப்படின்றப்ப ஆரியர்கள் தானே வந்து அதை வந்து பெருசாக அப்போஸ் பண்ணுறாங்க. இவங்க ஏன் அப்போஸ் பண்ணாங்க?
இவங்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. ஏன்னா இப்ப இது பேசினா அரசியலா போயிடும், இருந்தாலும் நான் சுருக்கமா சொல்றேன். இப்ப தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது தமிழர்கள் கிடையாது, பிற மொழியாளர்கள். அவங்க தமிழர்களை எப்பவுமே ஒரு குற்ற உணர்ச்சியிலையும் தாழ்வு மனப்பான்மையிலையும் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன குற்ற உணர்ச்சி அப்படின்னா, உங்ககிட்ட சாதி இருக்கு, நீங்கள்லாம் சாதி வெறி பிடிச்சவங்க, நீங்கள்லாம் தீண்டாமையை கடைபிடிக்கிறவனுங்க, உங்களுக்கெல்லாம் பகுத்தறிவே கிடையாது, நீங்கள்லாம் மூட நம்பிக்கையில மூழ்கி இருந்தீங்க. இப்படி காட்டு மிராண்டிகளா வாழ்ந்துகிட்டு இருந்த உங்களை எங்க ஐயா ஈவேரா வந்து தான்
படிக்க ஓகே.
திருத்தினாரு, அவர் தான் சுயமரியாதையை கற்றுக் கொடுத்தாரு, தன்மானத்தை கற்றுக் கொடுத்தாரு, அவர் தான் பேண்ட் போட சொல்லி கொடுத்தாரு, சட்டை போட சொல்லி கொடுத்தாருன்னு ஒரு நூற்றாண்டா கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், தாழ்வு மனப்பான்மை. அது என்ன தாழ்வு மனப்பான்மை அப்படின்னா, தமிழர்கள் யாருக்கும் தமிழ்நாட்டை ஆள்வதற்கோ தமிழர்களுக்கு தலைமை ஏற்பதற்கோ தகுதியே கிடையாது. ஐயா ஈவேராவே ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு, தமிழை உனக்காக போராடுறதுக்காக யார் வந்தா? மலையாளி TM Nair வந்தான், தெலுங்கு தியாகராய செட்டியார் வந்தான், கன்னடா நான் வந்தேன், தமிழை யார் வந்தான் அப்படின்னு கேட்பார். இப்போ ஐயாவுக்கு TM நாயரோட பேர் தெரியுது, தியாகராய செட்டியாரோட பேர் தெரியுது. இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு வந்து நீதி கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குறதுக்கு காரணமா இருந்த நடேச முதலியாரோட பேர் தெரியலையா? இல்லை தெரிஞ்சே மறைச்சிட்டாரா? யார் இவங்க ரெண்டு பேரையும், அதாவது இவங்க ரெண்டு பேருமே கீரியும் பாம்புமா எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க. TM நாயரும் தியாகராய செட்டியாரும் ரெண்டு பேருக்கு இடையில நிறைய முரண்பாடுகள் இருந்துச்சு. இருந்தாலும் இவங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கட்டி அதை ஒரு அரசியல் இயக்கமா மாத்தினது யாரு?
சார் நம்ம
நடேசனார். ஏன் அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அப்ப ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு தாழ்வு மனப்பான்மையிலேயே வச்சுக்கிட்டு இருந்த இவங்களை இன்றைக்கு புதிய புதிய ஆய்வுகள் வந்து ஊக்கப்படுத்துது. நீங்க வந்து படிக்காதவங்க கிடையாது, நாகரிகம் இல்லாதவங்க கிடையாது, உலகத்திலேயே முதன் முதல்ல இரும்பை பயன்படுத்தினது தமிழர்கள் தான், சோழர்கள் ஒன்றும் தீண்டாமையை கடைபிடிக்கல அப்படிங்கிற புதிய ஆய்வுகள் வரும்போது இத்தனை நாளா இவங்க கட்டி வச்சுக்கிட்டு இருந்த இந்த போலி கருத்துக்கள் எல்லாமே உடைய தொடங்குது
இல்லை, இதில் என்னென்னா இப்போ தமிழ்நாட்டில் ஒரு அரசு இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி திமுக அரசு வந்து ரொம்ப ஒரு தமிழர்களுக்கு ஆதரவான அரசு, தமிழர்களுடைய வரலாற்றை இல்லை எந்த இடத்துல காட்டிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க?
அப்படின்னு காட்டிக்கிறாங்க.
அவங்க வந்து முழுமையாக வந்து தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு அரசு தானே இருக்காங்க.
என்ன காட்டிக்கிறாங்க? எந்த இடத்துல ஆதரவா இருந்தாங்க?
இப்போ இந்த இரும்புக்கால் நாகரிகத்தினுடைய அந்த அறிக்கையை வெளியிட்டது கூட அவங்க தான்.
ஏதாவது ஒரு இஷ்யூல சொல்லுங்க. இரும்பு காலத்தோட பழமை அது தொடர்பான அறிக்கை வெளியானது திமுக ஆட்சி காலத்துல கிடையாது, அது வெளியானது அதிமுகவோட ஆட்சி காலத்துல. 2021 அதிமுக தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் இருக்கும்போது இந்த அறிக்கை வெளியாயிடுச்சு. ஆனா அதை இத்தனை ஆண்டுகளாக வெளியிடாம வச்சுக்கிட்டு இருந்தது திமுக. புரியுதா உங்களுக்கு? இவங்க வந்து இப்ப சமீபத்துல ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க.
சிந்து சமவெளி நூற்றாண்டு விழா 1924லேருந்து 2024.
அதை கூட எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னா, அந்த சமஸ்கிருத சொல்ல போட்டு திராவிட இயக்க திராவிட நாகரிகத்தின் நூற்றாண்டு அறிவிப்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய அளவில் கொண்டாடினாங்க. அது எடுபடலை.
சரி,
ஸோ ஏதாவது ஒன்று செஞ்சு நம்மளோட பேரை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தவங்க இத்தனை நாளாக கிடப்பில் இருந்த இந்த இரும்பு நாகரிகம் தொடர்பான அறிக்கையை வெளியிட்டு நாங்கள் தான் வெளியிட்டோம் அப்படின்னு பெருமை பீத்திக்கிட்டாங்க. அவ்வளவுதான், இவங்க ஒன்றும் வெளியிடலை.
இப்போ திமுக அரசு வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு ஒரு புதிய தலைவர் அறிவிச்சிருக்கிறாங்க. அவருமே வந்து சிந்து சமவெளி குறித்து ஒரு அருமையான நூலை, ஒரு ஆய்வு நூலை வந்து வெளியிட்டவர் தான் ரா பாலகிருஷ்ணன் IAS அவர்கள். ஒரு முன்னாள் ஒரு இந்திய ஆட்சி பணி அதிகாரி, தமிழ்லேயே படித்து ஒரு IAS ஆனவர். அப்போ அவருடைய அந்த பதவி வந்து முக்கியமாக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் பல மேம்பாடுகளை கொண்டு வரும்.
வாழ்த்துக்கள்.
தமிழருடைய ஆய்வுகளில் பல மேம்பாடுகளை கொண்டு வரும் இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் யார்?
இப்போ ரா பாலகிருஷ்ணன் அவர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறவர் கேட்குறீங்களா?
எப்பவுமே ஒரே தலைவர் தான் இருப்பார்.
ம்.
உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனமாகட்டும், செம்மொழி மத்திய தமிழ் ஆராய்ச்சி நிறுவனமாகட்டும், இதுக்கெல்லாம் தலைவர் ஒருத்தர் தான்.
ம். செம்மொழி தமிழ்.
அவர் யாருன்னா தமிழ்நாட்டோட முதலமைச்சர்.
சரி.
கூடுதலாக இன்னொரு தலைவரும் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு இருக்காரு. அவர் யார் அப்படின்னா தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர்.
ம்.
இது இல்லாமல் 4 துணைவேந்தர்கள் இருக்காங்க அந்த உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு.
சரி. சரி.
இப்போ ஏற்கனவே ஒரு தலைவரும் இருக்காரு, துணைத் தலைவரும் இருக்காரு, 4 துணைவேந்தர்கள் இருக்காங்க.
ம். சரி.
இப்போ என்ன புதுசாக பாலகிருஷ்ணன் ஐஏஎஸை நியமிக்கிறீங்க?
சரி.
எதுக்காக நியமிக்கிறீங்க?
ம்.
எதன் அடிப்படையில் இவரை அந்த பதவிக்கு கொண்டு வரீங்க?
இல்லை, இப்போ அடுத்து இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு கொண்டாட போகிறாங்க. ஒருவேளை அதுக்காக கூட இருக்கலாமே.
கொண்டாடுங்க, அதெல்லாம் வந்து யாரும் மறுக்கலை, வேண்டான்னு சொல்லலை. அதுக்கும் இவரை தலைமை பொறுப்பில் நியமிச்சதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இவரை எதுக்கு நியமிக்கணும்?
இல்லை, இப்போ முதல்
இவருக்கு என்ன தகுதி இருக்கு?
என்ன தகுதி இல்லை? அவர் ஐஏஎஸ் தமிழ் வழியில் பயின்று ஒரு தமிழ் ஆராய்ச்சியாளர் இல்லையா?
ஐஏஎஸ்னா அதுக்கு வாழ்த்துக்கள், அதுக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு தமிழ் தொல்லியல் ஆய்வாளர் இல்லையா?
தமிழில் படித்து தமிழ்லையே தேர்வு எழுதி முதன் முதலாக ஐஏஎஸ் ஆனதுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
அதை தாண்டி அவர் தொல்லியல் ஆய்வாளர் தானே?
அதுக்கும் எந்த தொல்லியல் ஆய்வாளர்?
சிந்து முதல் வைகை வரைன்னு அவர் அந்த பண்பாட்டின் சரி.
அது அவருடைய தனிப்பட்ட ஆய்வு. அந்த ஆய்வுகளில் எவ்வளவோ தவறு இருக்கு. பத்தாததுக்கு அந்த தவறான ஆய்வுகளின் அடிப்படையில் அவர் என்ன நிறுவ முயற்சி பண்றாரு அப்படின்னா, தமிழர்கள் வந்து இந்த மண்ணின் பூர்வ குடிகள் கிடையாது, அவங்களும் வந்தேரிகள் தான், சிந்து வெளியில இருந்து வந்து தமிழ்நாட்டில் குடியேறினவங்க அப்படிங்கிறத தன்னுடைய ஆய்வு மூலமா நிறுவ பார்க்கிறாரு.
ம். இல்லை, அவர் ம். இல்லை, ஒரு தமிழ் பற்றுமிக்க நபருக்கு வந்து ஏன் அப்படி ஒரு எண்ணம் இருக்க போகுது?
ஏன்னா அவருடைய இனப்பற்று வேற. அவர் வந்து பிறப்பால தமிழர் கிடையாது, அவர் தெலுங்கர். என்னடா போற வரவனையெல்லாம் வந்து இவனுங்க தெலுங்கரு, தமிழரு, கன்னடருன்னு சொல்றானுங்களேன்னு தப்பா நினைச்சுக்க கூடாது.
ம்.
இதுக்கு பின்னாடி நடக்கிற நுட்பமான அரசியலை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கே நல்லா தெரியும், இன்றைய காலகட்டத்தில் தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப வீரியமா எழுந்து வருது.
சரி.
தமிழர்கள் தங்களுடைய உரிமையை கேட்குறாங்க. இது எங்களோட மண்ணு, நாங்கள் தான் இந்த நாட்டை ஆளுவோம் அப்படின்னு கேட்கும்போது, நீங்களே இந்த மண்ணுக்கு உரியவங்க கிடையாது, நீங்களும் இந்த மண்ணிற்கு வந்தேரிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் எங்களை பார்த்து கேள்வி கேட்க மாட்டீங்கல்ல. அதுக்கு இவர் வந்து இவரோட ஆய்வை தூக்கிட்டு வராரு. ஏற்கனவே வந்து சிந்துவெளி பண்பாட்டில் திராவிட அடித்தளம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிந்துவெளி பண்பாடு பரவி இருக்கின்ற இடங்களில் அங்கு இருக்கின்ற ஊர்களின் பெயர்களை எல்லாம் ஆராய்ஞ்சு அதில் எத்தனை ஊர் பேர் வந்து தமிழில் இருக்கு அப்படிங்கிறத வெளியிட்டார்.
ஓ. ம்.
அதுவே வந்து பொருத்தமில்லாத ஒரு ஆய்வு. அதாவது இங்கே வந்து தொண்டி, முசிறி, மதுரை அப்படின்னெல்லாம் இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில், அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிக பகுதிகளிலையும் ஊர் பேர்கள் தமிழ்லேயே இருக்கு. அதனால அது தமிழர்களோட நாகரிகம் அப்படின்னு சொன்னா ஏத்துக்கலாம், அதுதான் உண்மையும் கூட. ஆனா இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, தமிழர்கள் வந்து அங்கிருந்து இங்க வந்தவங்க, அதாவது சிந்துவெளியில இருந்து இங்க இடம் பெயர்ந்தவங்க, சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
சிந்துவெளியிலிருந்து வைகைக்கு வந்துடும் புத்தகம் இருக்கிறாரு.
சிந்துவெளி நாகரிகம் எப்ப முடிவுக்கு வந்துச்சு? கிமு 1500.
ஆமா.
ஆனா இன்றைக்கு ஒரு ஆய்வறிக்கை வெளியாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்களும் அந்த கேள்வி கேட்டீங்க.
அது கிமு 3000க்கே போயிடுச்சு.
உலகத்திலேயே இரும்பை முதன் முதலில் பயன்படுத்தியது தமிழ்நாட்டில் வாழ்ந்த தமிழர்கள் தான் அப்படிங்கிறது இன்றைக்கு ஆய்வு பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. எந்த காலகட்டம் அது?
அது கிமு 3300 அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு.
கிமு 3356.
ஆமா.
அதாவது பாலகிருஷ்ணன் சொன்னதை விட 1500 ஆண்டுகள் பழமையானது. அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் அங்கே இருந்தபோதே இங்கே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தி ஒரு உன்னதமான நாகரிகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான்.
ஒரு சமகால நாகரிகம்.
ஆமா, அப்படிங்கிறத தான் இந்த ஆய்வு முடிவு நமக்கு சொல்லுது. அப்படி இருக்கும்போது அங்க அந்த நாகரிகம் முடிவடைந்தவுடன் இங்கே இடம்பெயர்ந்தார்கள் அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் தமிழர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தாங்க அப்படிங்கிறீங்களா? இன்னொரு புத்தகம் எழுதினாரு, 3000 ரூபாய் அந்த புத்தகம், Journey of civilization Indus to Vaigai.
சிந்துவெளி. ஆமா, சிந்துவெளியின் பண்பாட்டின் பயணம்.
Indus to வைகைனா வைகை டு இண்டஸ்னு சொன்னா கூட அதுல ஒரு பொருத்தப்பாடு இருக்கு. அது என்ன இண்டஸ் டு வைகை? நாங்க அங்கிருந்து வந்தவங்களா? அப்ப தன்னுடைய அந்த இனப்பற்று, தன்னுடைய இனத்திற்கான அரசியலை இப்படிப்பட்ட தவறான வரலாற்று ஆய்வுகளை வச்சு இவர் நியாயப்படுத்த பார்க்கிறாரு. இப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன் தெரியுமா, இவருடைய இடப்பெயர் ஆய்வு அது எவ்வளவு தவறானது, அடிப்படை இல்லாதது தெரியுமா? தமிழ்நாட்டுல ஒரு ஊருக்கு பேர் வைக்கிறாங்க அப்படின்னா அது ஒண்ணு ஏதாவது ஒரு காரண பெயரா இருக்கும், இல்லைன்னா அந்த ஊரோட நிலவியல் அடிப்படையா அந்த பேர் இருக்கும்.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு காவிரி பூம்பட்டினம்ங்கிறது காவிரி புகும்பட்டினம்ங்கிறதுனால அது பூம்பட்டினம்ங்கிறது.
புகும்பட்டினம் இல்ல, எடுத்துக்காட்டுக்கு சும்மா சொல்றேனே, இப்ப மலையூர் அப்படின்னு இருக்குன்னா அந்த ஊர்ல வந்து நிறைய மலைகள் இருக்கும், இல்லைன்னா மலை மேடான பகுதிகளா இருந்ததுனால மலையூர் அப்படின்னு வைப்பாங்க.
பள்ளத்துல இருந்து மேடான பகுதியாக அந்த ஊர் இருக்கும்.
தோப்பூர் அப்படின்னா நிறைய தோப்புகள் நிறைஞ்சதுனால அந்த ஊருக்கு பேர் வந்து தோப்பூர்னு சொல்லுவாங்க.
சரி.
இப்ப இந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள் ஒரு கட்டத்துக்கு மேல ஏதோ பஞ்சமோ படையெடுப்போ அந்த ஊர்ல இருந்து இடம் பெயர்றாங்க அப்படின்னா, இடம் பெயர்ந்து போற மக்கள் வேற ஒரு இடத்துல குடியேறும் போது தங்களுடைய ஊரின் ஞாபகமாக பொருத்தமே இல்லை அப்படின்னாலும் அந்த ஊர் பேரை வச்சுக்குவாங்க. குடியேற இடத்துல அவங்க இருந்த இடம் அந்த ஊர் பேருக்கு பொருத்தமா இருந்திருக்கும், அந்த ஊர் ஞாபகமா அதே பேரை வேற ஒரு இடத்துல வச்சுக்குவாங்க.
அந்த காரணம் பொருந்தலைனா கூட சரி,
சரியா? அது மட்டும் இல்லாம அந்த ஊர்ல அவங்க வணங்கிட்டு இருக்கிற தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தையும் கூடவே கூட்டிகிட்டு போனோம் இல்லையா? அந்த தெய்வத்தோட கோவில இருந்து பிடி மண்ணை எடுத்துக்கிட்டு போய் இவங்க குடியேற ஊர்ல ஒரு கோவில் கட்டுவாங்க.
ஒரு மரபு வழிபாடு.
இது இடப்பெயர்வோட ஒரு மரபு தொடர்ச்சி.
ஆமா.
இப்ப தமிழ்நாட்டுல தொண்டி, முசிறி, மதுரை இப்படி நல்லா பேர் இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த ஊரோட நிலவியல் அமைப்போ இல்ல வேற ஏதாவது ஒரு காரணத்திற்காகவோ தான் அந்த பேர் வைக்கப்பட்டு இருக்கும். இவர் சிந்துவெளியில இதே மாதிரி ஊர் பெயர்கள் இருக்குன்னு சொன்னாருல, அது ஏதாவது அந்த நிலவியல் அமைப்போட ஒத்து போகுதா? இந்த அடிப்படை விஷயத்தை அவர் தன்னுடைய புத்தகத்துல ஆராய்ஞ்சிருக்கவே மாட்டார்.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இங்க இருக்கின்ற தமிழர்கள் தான் அங்க போனாங்க அப்படின்னு தான் இதை பார்க்கணும். ஆனா இவர் என்ன சொல்ல வர்றாரு, அங்கிருந்து இங்க வந்தாங்க. என்ன சார் சொல்ல வர்றீங்க? தமிழர்கள் வந்தேரிகளா? அப்ப ஒரு தவறான ஆய்வை செய்து தமிழர்கள் வந்தேரிகள் அப்படின்னு சொல்றவரை உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு வம்படியா தலைவரா போடுறீங்க. இத்தனைக்கும் ஏற்கனவே முதலமைச்சர் தலைவரா இருக்கிறாரு, தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் தலைவரா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவர் எதுக்கு தலைவரா போடுறீங்க? சரி, இவரை விடுங்க. செம்மொழி மத்திய தமிழ் ஆய்வு நிறுவனத்திற்கு யார் தலைவர்?
நீங்க சொன்னீங்களா முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி.
துணைவேந்தரை நியமிச்சாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சுதா சேஷய்யன் அப்படிங்கிறவங்க.
சரிங்க.
முழுக்க முழுக்க ஆரிய சார்பு கொண்ட ஒரு ஆரிய பெண்மணி அவங்க. ஆக இப்ப ஒவ்வொரு தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் ஒண்ணு பிறமொழியாளரை தலைவரா போடுறீங்க, இல்லைன்னா ஒரு ஆரிய சார்பு கொண்ட பெண்மணியை தலைவரா போடுறீங்க. ஏன் ஒரு தகுதி உள்ள தமிழ் அறிஞர் கூட தமிழ்நாட்டுல இல்லையா? அப்ப இது என்னன்னா வம்படியா செய்யற வேலையா தான் பார்க்கப்படுது. இதை ஒரு காலத்திலையும் ஏத்துக்க முடியாது. ஏற்கனவே ஒரு தலைவர் இருக்கும்போது இவரை தலைவராக நியமித்தது என்பது ஏதோ ஒரு உள்நோக்கத்திற்காக அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படிங்கிறது போக போக தான் நமக்கு தெரியும்.
எங்களோட இருந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.